தேவன் ஒருத்தர் இருக்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது வந்து பொதுவான விசுவாசம். ஆனா அதை குறிச்சு முக்கியம் கிடையாது. அந்த அந்த பொதுவான அந்த விசுவாசம் இருக்குல்ல, அதை நீ எப்படி வைக்கிற, யார் மேல வைக்கிற, அதை உண்மையா நீ வைக்கிறியா, அந்த வைக்கிறதுக்கான நோக்கம் இருக்குல்ல, அது சரியான நோக்கமா இருக்குதா, அதுதான் உண்மையான விசுவாசம். உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது, இதுதான் பொதுவான விசுவாசம் நான் சொன்னது. பொதுவான விசுவாசத்தை குறிச்சு அவர் பேசும்போது கண்டிப்பா குறிச்சு அவர் பேசல. பதினாலாவது வசனம் வரும்போது ஆரோக்கியமான, ஓகேவா, ஆரோ விசுவாசத்தில ஆரோக்கியம் உள்ளவர்களாகும்படின்னு சொல்லி பேசும்போது நீ கண்டிப்பா நடந்துக்கணும்னு பேசுற. ஏன் அப்படின்னா அந்த ஆரோக்கியமான விசுவாசம் இருக்குல்ல, அது எதுனா என் தேவனானவர் என்னுடைய பாவங்களுக்காக வந்தாரு, அவர் தீர்க்க தரிசனத்தின் முன்னுரித்த பிறகு மேசியா அவர் தான், அவர் என்னுடைய பாவங்களுக்காக மரிச்சாரு, என்னுடைய நித்திய ஜீவனுக்கான பரிகாரி அவர் தான், நான் அவரை விசுவாசிச்சா எனக்கு நித்திய ஜீவனை தேவன் தருவாரு, விசுவாசத்தினால இந்த உலகத்தை நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பிப்ளிகலா வேதாகமத்தின் அடிப்படையில யார் தேவனை புரிந்து கொண்டு அதன்படி விசுவாசம் வைக்கிறாங்கல்ல, அதுதான் ஆரோக்கியமான விசுவாசம் நீங்க பேசுறாரு. அந்த விசுவாசத்தை குறிச்சு நீ பேசும்போது ரொம்ப கண்டிப்பா நீ பேசணும். அது வந்து நீ வந்து பொதுவான விசுவாசம் மாதிரி கிடையாது. அந்த விசுவாசம் தான் என்ன பண்ணும், அவனை உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு நடத்தும். அப்போ அவன் அப்பதான் அவன் என்ன பண்ணுவான், நடக்க நடக்க தேவனோடு நடக்க நடக்க அவன் பரிசுத்தமா அடைவான், தேவனை நோக்கி போவான் அப்படின்னு சொன்னாரு. அடுத்து மகா பரிசுத்தமான விசுவாசம்னு ஒண்ணு இருக்குன்னு பேசுறாங்க. அது யூதால வரும்போது யூதா சொல்றாரு, யூதா ஒண்ணு இருபதுல, மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு. அப்ப நீங்க நீங்க அடுத்த விசுவாசம் நீங்க எப்படி இருக்கணுமா, உறுதியா உங்க காலை உறுதியா நிற்கும்படி, நிலை நிற்கும்படியா உங்களுடைய விசுவாசம் இருக்கணும்னு அவர் பேசும்போது பேசுறாரு. முன்னாடி பேசின பவுல் பேசும்போது சொல்றாரு, ஆரோக்கியமான விசுவாசம் உங்களுக்கு இருக்கணும். அடுத்த விசுவாசம் மகா பரிசுத்தமான விசுவாசம் உங்களுக்கு இருக்கணும். எதுக்காகனா இந்த இப்படிப்பட்ட விசுவாசத்தை நீங்க வைக்கும் போதுதான் தேவன் உங்களை நித்திய ஜீவனுக்கு நேராக உங்களை வழிநடத்த முடியும். ஜீவனுக்கு போகிற வாசல் குறுக்கும் வழி நெடுக்குமா இருக்கிறது, அதில் பிரவேசிப்பவர்கள் ஒரு சிலர். அநேகர் அழைக்கப்பட்டிருக்கலாம், அநேகர் இயேசுவை தேடி வந்திருக்கலாம். நீங்க கிறிஸ்துமஸ் ஆராதனையில அநேக ஆயிரம் பேர் வர சபையில ரெண்டாயிரம் பேர் வரலாம், அன்னைக்கு கூடலாம், மூணாயிரம் பேர் கூடலாம், அநேகர் அழைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஜீவனுக்கு போகிற வாசல் குள்ள போக போறவங்க வெகு சிலர். ஆனால்தான் ஆண்டவர் இந்த நாள்ல விசுவாசத்தை குறித்து உங்கள் மத்தியில பேசும்படியா இதை வைத்திருக்கிறாரு. இதை உங்களுக்காக தேவன் முன் குறித்திருக்கிறார்.
நீங்க எப்படிப்பட்ட விசுவாசத்துல நீங்க நடக்கிறீங்க, நீங்க வாழுறீங்க, நீங்க உங்களை நீங்களே ஆராய்ந்து நீங்கள் பரிசோதனை செஞ்சு பாத்துங்க. யாரெல்லாம் இருதயத்துல தேவனை விசுவாசிக்கிறார்களோ, கர்த்தராக இயேசு Christ வை உன் வாயினாலே அறிக்கையிடு. அதுதான் நீங்க Christ மேல உங்களுடைய விசுவாசத்தை கட்டுறீங்களா, இந்த உலகத்துக்கு மீது விசுவாசத்தை கட்டுறீங்களா? எல்லா இடத்துலயுமே உங்கள் நீங்கள் கிருபையை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது கிருபைக்கு மேல ஒரு கண்டிஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும். அது என்ன தெரியுங்களா? நீ அதை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தினால நீ பெற்றுக்கொள்றல்ல, அதை பெற்றுக்கொள்ளணும்னா முதல்ல நீ அவரை ஆண்டவரா ஏத்துக்கணும். அந்த ஆண்டவரா ஏத்துக்கின்னு உன் இருதயத்துல ஏத்து, மரித்தாலும் வாழ்ந்தாலும் இனி நான் ஆண்டவராக இயேசு Christ வுக்காக வாழ்வேன்னு யார் ஒருத்தர் ஒப்பு கொடுத்து வாழறாங்களோ அவருடைய துன்பங்கள் அவர்களுடைய பாடுகள் தீரும். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன விசுவாசிக்கணும்? தேவன் யார் என்பதையும், தேவன் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதையும், அவரே மெய்யான தேவன் என்னை இதில் விடுவித்தாலும். தானியேலை நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். தானியேல தானியேலை பிடித்து ராஜாவுடைய சிங்காசனத்தை அங்க கொண்டு போய் ராஜாவுடைய அரண்மனையில அவனுக்கு எந்த ஹோப்புமே இல்லை, பொற்சிலையை நீ வணங்கணும்னு அவங்க கிட்ட சொல்லும் போது நான் வணங்க முடியாதுன்னு அவன் சொன்னான். அப்போ அவனை அக்னி சூளைக்குள்ள போடுவதற்கு ராஜா ஆணையிட்டார். அப்ப அவன் போய் நிற்கும் போது அவன் என்ன சொன்னான்? என் ஆண்டவர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்கா போனாலும் நான் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டேன் அப்படின்னு அவன் விசுவாசிச்சான். விசுவாசிச்சானா இல்லையா? அவன் உயிரோடு வெளியே வந்தான். அப்போ உங்களுடைய ஜீவனை குறித்ததான ரட்சிப்பும் உங்களை ஜீவனை குறித்ததான அத்தாட்சியும் அந்த ஜீவனை குறித்ததுக்கான மதிப்பும் யாருடைய கரத்துல இருக்கு? அப்போ நீங்க யார் கையில மன்றாடணும்? தேவன் கிட்ட மன்றாடணும். ஒருவேளை தேவன் அதை செஞ்சிருவார், ஒருவேளை இல்ல தேவன் அதை செஞ்சிருவார். ஒருவேளை தேவன் அதை செய்யலைன்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு சித்தம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ தேவனுடைய சித்தம் இல்லைன்னா உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்குறேன், நீங்க நடத்துறத நடத்துங்க. தேவன் அதுக்கப்புறம் அவர் பார்த்துப்பாரு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது அவருக்கு தெரியும். ஏங்க, உங்களை உலக தோற்றத்துக்கு முன்னாடியே முன் குறித்தவர் யாருங்க? அவர்தான். உங்களை குறித்த நாள் வரும்போது உங்களை அழைத்தது யாரு? அவர்தான். உங்களை ரட்சிப்ப கொடுத்தது யாரு? அவர்தான். நீங்க ரட்சித்ததுக்கான விசுவாசத்தை கொடுத்தது யாரு? அவர்தான். கரெக்டா? நீங்க எந்த பகுதியில, எந்த இடத்துல, எந்த பவுண்டரியில, எந்த எல்லைக்குள்ள நீங்க வாழணும்னு ஆண்டவர் தீர்மானம் பண்ணது யாரு? ஆண்டவர் தான். நீங்க அமெரிக்கால வாழறதும் சரி, நீங்க இங்க இங்க அம்பத்தூர்ல வாழறதும் சரி, யார் முடிவு பண்ணா? ஆண்டவர் தான் வாழ்றாரு. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல அது இருக்கு. அவர் எல்லைகளை குறித்து அவர் எல்லைகளை குறித்து அவர் அவர் சித்தமானதை அவர் எங்க தங்கணும்னு ஆண்டவர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரா? முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரா? இவ்வளோத்தையும் முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. நீ எங்க வாழணும், நீ எங்க உன்னுடைய காலத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருப்பாரா மாட்டாரா? உங்க வேலை என்ன தெரியுமா? அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டு நீங்க விசுவாசத்தின் பாதையில நடந்து போறது மட்டும்தான் நம்ம வேலை. ஒண்ணு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்கள் விசுவாசத்தின் பலன், நல்லா போட்டுங்க, பெனிஃபிட். உங்க விசுவாசத்தின் பலன் என்னது? ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். ஆத்தும ரட்சிப்பு என்ன தெரியுமா? நீங்க பிசிக்கலா ரட்சிப்பு அடைஞ்சீங்க, உங்க ஆவி ஆத்துமா சரீரத்துல ரட்சிப்பு அடைஞ்சு நீங்க சரீரமா வாழுறீங்க, ஓகேவா? ஆனா ஆத்தும ரட்சிப்பு எப்படின்னா உங்க ஓட்டத்தை ஜெயத்தோட ஓடி முடிச்சு நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்களா நித்திய ஜீவன், அதை குறிச்சு பேசுற. நீங்க விசுவாசத்தோட நடக்கும்போது உங்க ஆத்தும ரட்சிப்பை நீங்க வெற்றியோட முடிச்சு நீங்க கையில கொண்டு போவீங்க. அவர் விசுவாசத்தை ஆண்டவர் தான் கொடுக்கணும். என்னால முடியும் நான் ஓப்பனா நம்மளால சேலஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா விசுவாசத்தை அசைச்சு பாக்குற ஒரு ஆண்டவர். யோபுவை அசைச்சு பார்த்தாரு, சவுல அசைச்சு பார்த்தாரு, எத்தனையோ பேரை அசைச்சு பார்த்தாரு, ஆபிரகாம் அசைச்சு பார்த்தாரு. ஆபிரகாமுக்கு பிள்ளைய நூறு வருஷத்துக்கு நூறு வயசுல பிள்ளைய கொடுத்தவரு, நல்லா யோசிச்சு பாருங்க, நூறு வயசுல பிள்ளைய கொடுத்துட்டு பிள்ளைய எடுத்துன்னு போய் என்ன பண்ண, பலி செலுத்துன்னு ஆண்டவர் சொன்னார். யோசிச்சு பாருங்க, உனக்குள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்னு சொல்லிட்டு அந்த விசுவாசத்தை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணிருப்பாரு? அவருக்கு ரெண்டாயிரம் குழந்தை பொறுத்துக்கிறதுக்குலாம் அவருக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது, அதுக்கான ஹோப்பும் கிடையாது. அவங்க ஆல்ரெடி ஆயா தாத்தாவாயிட்டாங்க. அப்படி விசுவாசம் கடைசி நாட்கள்ல சோதிக்கப்படும். ரட்சிக்கப்பட்ட பிறகு பாடு நமக்கு தான். ஏன் தெரியுங்களா? ரட்சிக்கப்படாதவங்க அவங்க அப்படியே போயிடுவாங்க. ஆனா போராட்டம் நமக்கு தான். ஏன் தெரியுங்களா? நம்ம தான் ஆண்டவருடைய நித்திய ஜீவனுக்கு முன்குறிக்கப்பட்டவங்க. அப்போ நம்மளதான் குடஞ்சிக்கினே இருப்பான், நம்மளதான் உபத்திரவுல தள்ளுவான், நம்மளதான் பாடுக்குள்ளார தள்ளுவான், நம்மளதான் கஷ்டத்துக்குள்ளார கொண்டு போவான். எதுக்கு தெரியுமா? நீ எப்படியாவது இந்த பக்கம் வந்துறியான்னு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு மண்ண இதை விட கஷ்டம் வந்து பாடு ஜாஸ்தியா இருக்கும். அதனால விசுவாசத்துக்கான தடைகளையும் பாதைகளையும் தகர்த்தெறிஞ்சு அதை உடைச்சி போறதுக்கான பலனை ஆண்டவர் உனக்கு கொடுத்து உன்னுடைய வழிகளை அவருடைய கரத்தை பிடிச்சு அவர் உன்னை நடத்துறாரு. அதனால உனக்கு அது இருக்கும், நீ அதை கடந்துதான் ஆகணும்.
இந்த செய்தியின் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே நாம் கேட்கலாம்.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே.